பத்தாம் வகுப்பு கணிதம் அலகு ஐந்து ஆயத்தொலை வடிவியல் பயிற்சி அஞ்சு புள்ளி இரண்டில் ஐந்தாவது கணக்கு பார்க்கிறோம். மைனஸ் மூன்று கமா மைனஸ் நாலு, ஏழு கமா ரெண்டு மற்றும் பன்னிரெண்டு கமா ஐந்து என்ற புள்ளிகள் ஒரு கோடமைந்தவை என காட்டுக அப்படின்னு கேட்கப்பட்டிருக்கு. மூன்று புள்ளிகளும் ஒரு கோடமைவ நிபந்தனை. இரண்டு புள்ளிகளை இணைக்கிறப்ப நமக்கு நேர்கோடு கிடைக்கும். இப்போ மூன்று ஒரே நேர்கோட்டில் அமையுதுன்னா இரண்டு புள்ளிகளை எடுத்துக்கிட்டு சாய்வு கணக்கிட்டு சாய்வுகள் சமமாக இருந்ததுன்னா கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய மூன்று புள்ளிகளும் ஒரே நேர்கோட்டில் அமைந்தவைன்னு சொல்லிடலாம். கொடுக்கப்பட்டுள்ள புள்ளிகளுக்கு நேம் கொடுத்துக்கலாம். ஏ ஆஃப் மைனஸ் மூன்று கமா மைனஸ் நாலு கமா பி ஆஃப் ஏழு கமா ரெண்டு மற்றும் சி ஆஃப் பன்னிரெண்டு கமா ஐந்து என்க. மூன்று புள்ளிகளுக்கும் ஏபிசின்னு நேம் கொடுத்துட்டோம். இரண்டு புள்ளிகளை எடுத்துக்கிட்டு சாய்வு கணக்கிடலாம். முதல்ல ஏபியின் சாய்வு கணக்கிடுவோம். ஏபியின் சாய்வு, சாய்வுக்கு உண்டான நிபந்தனை எம் ஈக்குவல் டு இரண்டு புள்ளிகள் தெரிஞ்சது அப்படின்னா சாய்வு y two minus y one by x two minus x one. Y two என்பது பி என்ற புள்ளியானது x two y two, A என்ற புள்ளியானது எக்ஸ் ஒன் ஒய் ஒன். அப்போ y two minus y one, y two இரண்டு மைனஸ் ஒய் ஒன் ஆனது மைனஸ் நாலு பை எக்ஸ் டூ ஏழு மைனஸ் எக்ஸ் ஒன் என்பது மைனஸ் மூன்று. இதை சுருக்கலாம். மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ் நாலு பை ஏழு மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ் மூணு, ரெண்டு ப்ளஸ் நாலு ஆறு, ஏழு ப்ளஸ் மூன்று பத்து. கேன்சல் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா மூ ரெண்டு ஆறு, ஐ ரெண்டு பத்து, சாய்வானது மூணு பை ஐந்துன்னு கிடச்சிருக்குது. அடுத்து பிசியின் சாய்வு கணக்கிடுவோம். பிசியின் சாய்வில் பி என்ற புள்ளியானது x one y one, C என்ற புள்ளியானது எக்ஸ் டூ ஒய் டூ. அப்போ y two minus y one அப்படிங்கிறப்ப அஞ்சு மைனஸ் ஒய் ஒன் இரண்டு by x two minus x one. X two ஆனது பன்னிரெண்டு மைனஸ் எக்ஸ் ஒன் ஆனது ஏழு. அஞ்சு மைனஸ் ரெண்டு மூணு பை பன்னிரெண்டு மைனஸ் ஏழு ஐந்து. சாய்வுகள் ரெண்டும் சமமாக இருக்குது. ஏபியின் சாய்வு ஈக்குவல் டு பிசியின் சாய்வு. சாய்வுகள் சமம் என்பதால் மூன்று புள்ளிகளும் ஒரே நேர்கோட்டமை புள்ளிகளாகும். தேர்ஃபோர் ஏ, பி மற்றும் சி ஆகிய புள்ளிகள் ஒரு கோட்டமை புள்ளிகள் ஆகும். Thank you.